பிரியாணியும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற பிரியாணி பிடிக்காது. இந்த மாதிரி ஜீரக சம்பா அரிசியில் இந்த மாதிரி சாஃப்டான பிரியாணி தான் எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. இது நல்லா மெத்தனும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த மட்டன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எதுவுமே நம்ம கடையில் போய் பொடியெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க பொடியை வச்சுட்டு நல்ல ஒரு ஜீரக சம்பா அரிசி வச்சு நல்ல அருமையான பிரியாணி செய்யலாம். இப்போ ரம்ஜான் வந்துருச்சு, எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா வாசனை அப்படியே சும்மா கும்மு கும்முன்னு வரும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரியாணியை ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ அளவுக்கு அரிசியும் ஒரு கிலோ அளவுக்கு மட்டனும் போட்டு தான் குக்கர்லேயே செய்ய போகிறேன். வாங்க இதை ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மக்கிட்ட எழுபத்தஞ்சு பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம், சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது, மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். பாருங்கள், முக்கால் கிலோ அளவுக்கு அரிசியும் ஒரு கிலோ அளவுக்கு மட்டனுக்கு நான் மூணு பீஸ் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். பன்னெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு அன்னாச்சி மொக்கு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு பதினஞ்சு ஏலக்காய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்க வந்து போட வேண்டாம் ஏலக்காய்லாம். கல்பாசி இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் மிளகு, மிளகு வந்து நல்லா உடம்பு குளிர்ச்சி தரும், அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே கால் ஸ்பூனோட, அதாவது ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. இதுலேயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. கலருக்கு காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். இதில் நாலு போட்டிருக்கேன் நான். இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதை வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அப்போ தான் இதோட வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு கட்டி அளவுக்கு இதில் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வரும். எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இஞ்சியும் எடுத்துக்கலாம். இதில் மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்டு பகுதியாக கொஞ்சம் புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். மீதி வாசனைக்கு தாளிக்க போட்டுக்கலாம். புதினா இலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை பவுட்ரு பண்ணிடுறேன், இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்ப்போம். பாருங்க, முக்கால் கிலோ அளவுக்கு இது ஜீரக சம்பா அரிசி. நான் என் முக்கால் கிலோ அளவுக்கு எந்த எந்த கப்பு வந்து ஒரே கப்பில் பிடிச்சிருக்கோ அதே மாதிரி எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் நமக்கு தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இதை வந்து தண்ணியில் போட்டுடலாம்.
ஜீரக சம்பா பிரியாணின்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். கொஞ்ச நேரம் ஊறட்டும், கழுவிக்கலாம். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு நான் வந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய், நான் கடலை எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்பூன்லேயே பாருங்கள், இந்த பெரிய ஸ்பூன்லேயே நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய். பாருங்க, இதில் மூணு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு இதில் சேர்த்துக்குவோம். மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே வேண்டாம், எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கறனால இது மட்டுமே போதும். பாருங்க, இதில் கொஞ்சமாக புதினா இலையை அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். பாருங்க, இதில் வந்து மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா இந்த பொடி எல்லாமே இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த ஸ்பூன்லேயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா இஞ்சி பூண்டோட போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். பாருங்க, இப்போ இந்த இஞ்சி எல்லாமே நம்ம அரைச்சிட்டோம். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாமே அரைச்சிருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சிருக்கோம். இதையும் சேர்த்து வதக்கிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், பாருங்க, ஒரு கிலோ அளவுக்கு மட்டனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் மீடியம் பீஸாகவே போட்டு வச்சுருக்கேன், ரொம்ப பெரிய பெரிய பீஸ் வேண்டாம். நம்ம என்ன பண்ணோம், இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி எடுத்தோம் இல்லையா. இப்போது பாருங்க, ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருவோம். மட்டும் வச்சு எடுத்துடலாம். பாருங்க, வெயிட் போட்டாச்சு. இது ஒரு விசில் மட்டும் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எப்போ அரிசி போடலாங்கிறத சொல்கிறேன். தயிர் வெங்காயம் செய்யறதுக்கு நான் வந்து இதில் மூணு வெங்காயம் கட் பண்ணி உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு அழுத்தி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு தயிர் வெங்காயம் கிடைக்கணும்னா இதை வந்து ஒரு வாட்டி அலசிடுங்க. போட்டுட்டு நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர். இதில் வந்து நம்ம நல்லா உப்பு போட்டு கலந்து வைக்கும் போது வெங்காயத்தில் கொஞ்சம் கூடுதலாக வெங்காயத்தில் உப்பு போட்டுக்கணும். இப்போ தண்ணியில் அலசும் போது வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துருவோம். இப்போ இதுக்கு உப்பெல்லாம் போட வேண்டாம், அப்படியே கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தயிர் வெங்காயத்தை சாப்பிட்டிங்கன்னா நல்லா வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட் இருக்கும். இதில் கொஞ்சமாக புதினா இலையும் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு விசில் தான் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த அரிசி எடுத்து இதில் போட்டுடலாம். தண்ணியை வடிச்சிட்டு போடணும். பாருங்கள், இதுலேயே புதினா இலையும் போட்டுடலாம், கொத்தமல்லியும் தூவி விட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகா இதையும் போட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா? இது ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரியே கொதிக்கணும். இதில் முக்கால் பதம் அளவுக்கு அரிசி நல்லா வெந்துடும். பாருங்க, நல்லா அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு அப்படியே கரெக்டாக வர மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுவோம், குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடியை மூடிட்டு இது ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். சின்ன ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, ஸ்டீம் வந்து இந்த மாதிரி ஸ்லோ பண்ணிடணும். இப்போ இது ஒரு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இதை எடுத்து பக்கத்து அடுப்பில் வச்சிடணும். பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது வந்து அப்படியே டைரெக்டாக பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்பயுமே குக்கரில் வைக்கும் போது இந்த மாதிரி மேலால் இந்த எண்ணெயெல்லாம் படிஞ்சு அப்படியே இருக்கும். அடியில் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கும். இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, இப்போ ஒரு நிமிஷம் வந்து என்ன பண்ணலாம், நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும் போது நல்லா தம் போட்ட மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வைப்போம். பாருங்க, ஜீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு குழஞ்சி போன மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது பொடி பொடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு அரிசியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு குழஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து நீங்கள் சாப்பிடும் போது இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு அரிசியும் நல்லா முழுசு முழுசாக சூப்பராக இருக்குது. பிரியாணியும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற பிரியாணி பிடிக்காது. இந்த மாதிரி ஜீரக சம்பா அரிசியில் இந்த மாதிரி சாஃப்டான பிரியாணி தான் எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. இது நல்லா மெத்தனும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்ற உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.